சாரங் தியாகு இயக்கத்துல kishen das, Sivathmika, harshath khan எல்லாரும் இணைஞ்சு நடிச்ச திரைப்படம் தான் aaromaley. அண்ட் அந்த திரைப்படத்துடைய ரிவ்யூ தான் இந்த வீடியோவா இருக்க போகுது. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லைன் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட டீசர், ட்ரெய்லர், படத்துலேருந்து வந்த பாடல்கள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போதே தெரியுது இது வந்து ஒரு ரொமான்டிக் காமெடி படம் அப்படின்றது. தமிழ் சினிமாவில் வந்து கடந்த சில ஆண்டுகளாக ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணாத ஒரு ஜான்ரா அப்படின்ற மாதிரி கூட சொல்லங்கிறது. ஒரு கடைசி ஒரு 6 to 7 இயர்ஸாக இந்த ஜான்ரால வர்ற படங்கள் அப்படின்றது ரொம்ப கணிசமாக குறைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். பர்சனலாக பார்த்தோம் அப்படின்னா எனக்கு இந்த ரொமான்டிக் காமெடி ஜான்ரா அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக உட்காந்து பார்க்குற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். உட்காந்து நிறைய அந்த மூளை குழப்புற மாதிரியாவோ இல்லை உட்காந்து மற்ற எந்த ஒரு எமோஷன்ஸும் இல்லாமல் ஜாலியாக ரிலாக்ஸாக போனோமா, போய் பார்த்துட்டு சந்தோஷமா வெளியே வந்தோமா அப்படின்ற மாதிரியான ஒரு படமா இருக்கும். அந்த வகையில் இந்த படத்து மீதும் எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்க தான் செஞ்சது. இந்த படத்துடைய ஒன் லைன் என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். கௌதம் மேனன் படங்களை மட்டுமே பார்த்து ஒரு ஹோப்லெஸ் ரொமான்டிக் பாயா ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் தான் படத்துடைய ஹீரோ. அதே மாதிரி இந்த ரொமான்ஸ் மீது நம்பிக்கை இழந்த ஒரு பெண், அவங்க தான் ஹீரோயின். ஸோ இப்போ ரெண்டு பேருமே சந்திக்கிற ஒரு சூழல் ஏற்படுது. ரெண்டு பேரும் அதை எப்படி அவங்களுக்குள்ள அந்த இருக்கிற கருத்து வேறுபாடாக இருக்கலாம். இது வந்து 2-3 எபிசோட்ஸ் அதை நம்ம பிரிச்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். ஒரு எபிசோட்ல என்னன்னா இந்த ரெண்டு பேரும் காதலை எப்படி அணுகணும், உறவுகளை எப்படி அணுகணும் அப்படின்ற ஒரு டிஸ்கஷனுக்குள்ள போகுது. அந்த பெண் வந்து ஒரு மாதிரி அஞ்சலி அப்படின்ற கதாபாத்திரத்துல ப்ளே பண்ணியிருக்காங்க சிவாத்மிகா. அந்த அஞ்சலி கதாபாத்திரம் வந்து ரொம்ப ஒரு சிஸ்டமேட்டிக்காவோ இல்லை உறவுகளை வந்து பெருசா ரொம்ப எமோஷன்ஸ்குள்ள கனெக்ட் பண்ணிக்காம டோட்டலா அது வந்து அவங்களோட பிஸ்னஸா பார்த்துட்டு இருக்காங்க. இங்க அஜித் அப்படின்ற கதாபாத்திரத்துல kishen das பண்ணியிருக்காரு. அவர் என்னன்னா இந்த சின்ன சின்ன உறவுகள் ரிலேஷன்ஷிப் மேல அதிக அந்த எமோஷன்ஸ் எல்லாம் கொட்டிட்டு இந்த கௌதம் மேனன் படங்கள்ல வரும்ல, இந்த வாரணமாயிரம், விண்ணை தாண்டி வருவாயா மாதிரியான படங்கள்ல வர்ற மாதிரி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல்லான எமோஷன்ஸை வந்து அந்த ரிலேஷன்ஷிப்ல கொட்டி வளர்க்குறாரு. இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கிற அந்த நட்பு, இந்த ரெண்டு பேருக்கும் ஏற்படுற காதல், இதுதான் அந்த ஹோல் படத்துடைய கதையா இருக்குது. படத்துடைய பாசிட்டிவ்ஸை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். படத்துடைய பிக்கெஸ்ட் பாசிட்டிவா நான் பார்க்கறது வந்து மியூசிக். சித்துக்குமார் ப்ளே பண்ணியிருக்காரு. சிவப்பு மஞ்சள் பச்சை படங்கள்ல இசையமைச்ச அந்த மியூசிக் டைரக்டர் தான். ஒரு அமேசிங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவர் சைட்ல இருந்து கிடைச்சிருக்கு. ஏன்னா படத்துல நிறைய இடங்கள்ல மியூசிக் மட்டுமே ப்ளே பண்ணி அந்த காட்சியோட எமோஷன்ஸை அழகா கடத்திருக்காரு அப்படின்றத நம்மளால சொல்லிட முடியும். ரொம்ப தனியா நமக்கு தெரிஞ்சது அந்த படத்தோட மியூசிக் வந்து அந்த அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்லா நம்ம மற்ற எலமெண்ட்ஸை தாண்டி என்னோட மியூசிக்கை நீ கவனி, அது உனக்கு சொல்லிக் கொடுக்கும் எமோஷன்ஸை, இது எந்த மாதிரி நீ ஃபீல் பண்றன்றதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எமோஷன்ஸ்லேயே அந்த மியூசிக்லேயே எமோஷன்ஸை கொடுத்துருக்கிறாரு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருந்தது. அதுவும் இல்லாமல் ஒரு கேரக்டர் வந்து கேயாஸ்குள்ளே போகும்போதும் அந்த கேரக்டர் காமா இருக்கும்போதும் நமக்கு அந்த கேயாஸையும் அந்த காம்னஸையும் கடத்தினதுல சித்துக்குமாருடைய மியூசிக் வந்து ஒரு மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணுது. இன்னொரு பாசிட்டிவா பார்க்கறது வந்து சினிமாட்டோகிராஃபி. இந்த படத்துல சினிமாட்டோகிராஃபியை ஆ ஊன் காட்டுற அளவுக்கான பொட்டன்ஷியல் பெருசா இல்லை அப்படின்ற நம்ம நினைச்சிருந்தீங்கன்னா அப்படி கிடையாது. ஏன்னா யூஸ்வலாவே ரொமான்டிக் காமெடி மூவிஸ்னா அதுல சினிமாட்டோகிராஃபிக்கு பெரிய லெவல்ல நமக்கு ஹோப் ஒரு ஸ்கோப் இல்லாத மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் இதுல கௌதம் ராஜேந்திரன் வந்து ரொம்ப மெனக்கெட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. சினிமாட்டோகிராஃபி வந்து இதை ஒரு ஸ்க்ரீனை வந்து நல்லாவே எலிவேட் பண்ணி காட்டியிருக்கு. அந்த கதையை சொல்றதுல சினிமாட்டோகிராஃபிக்கு ஒரு மிகப்பெரிய ரோல் கிடைச்சிருக்கு. சுல்தான் படத்துல உள்ள அந்த சினிமாட்டோகிராஃபர் கௌதம் ராஜேந்திரன் இதுல டெஃபினட்டா பயங்கரமா ஸ்கோர் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அண்ட் அதே மாதிரி எடிட்டிங்ல வந்து பிரவீன் ஆண்டனியுமே ஒரு பயங்கரமான ரோலை ப்ளே பண்ணியிருக்காரு. ஏன்னா ஃபாஸ்ட் கட்ஸ் 2-3 இடத்துல இருக்கிறத பார்க்கும்போது குறிப்பாக first half of the film வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கேரக்டருடைய ஒரு கமிங் ஆஃப் ஏஜ் சொல்ற ஒரு படமா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி இருக்குது. அண்ட் அந்த காமெடியில எடிட்டரோட ரோல் என்ன மாதிரியா இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு சின்ன ஒரு புக் மாதிரி இந்த படம் இருக்கு. நிறைய இடத்துல அந்த எடிட்டிங் வந்து படத்தை எந்த அளவுக்கு எலிவேட் பண்ணியிருக்கு அப்படின்றத நமக்கு விஷுவலாகவே பார்த்தாலே தெரியுது. அண்ட் ஸ்பீக்கிங் அபவுட் காமெடி, முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி இதுல இன்னொரு பெரிய பாசிட்டிவா இருந்தது ஹர்ஷத் கானுடைய காமெடி. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே ஹர்ஷத் கான் வந்து த்ரூ அவுட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வராரு. செகண்ட் ஹாஃப்ல டுவர்ட்ஸ் எண்ட் அவரோட ரோல் அப்படின்றது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த first half of the second half வந்து கொஞ்சம் ஹர்ஷத் கானோட ரோல் இல்லை. அதை தாண்டி அவர் வர்ற எல்லா சீன்லையுமே சிரிப்பு வர்றது நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா நிறைய இடங்கள்ல கிளீஷையா ஒரு சீன் போகுதே அப்படின்னு நினைக்கும் போது அந்த இடத்துல ஹர்ஷத் கானுடைய காமெடி வந்து அந்த சீனை வந்து எதனால நாங்கள் டிஃப்ரெண்டா இருக்கோம் அப்படின்றத காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வெளியே வரதை நம்மளால பார்க்க முடியுது. அண்டு அதே மாதிரி இந்த படத்துல ரைட்டிங் 2-3 இடத்துல ரொம்பவே அழகா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. மேபி லைக் இதுல ஒர்க் பண்ண ரெண்டு முக்கியமான ஸ்க்ரீன் பிளே ரைட்டர்ஸ் வந்து கிரிட்டிக்ஸ் அப்படின்றத நம்ம நோட் பண்ண வேண்டியிருக்கு. ஒன்று கிஷன் தாஸும் இன்னொன்று ஆஷாமி ராயப்பன், ரெண்டு பேருமே இல்லை ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங் பண்ணியிருக்காங்க. அண்ட் அது ரொம்ப நுணுக்கமாக ரொம்ப நுட்பமாக அந்த இது பண்ணியிருக்கிறது வந்து நமக்கு நல்லாவே தெரியுது. அது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருந்தது. படத்தில் முன்னாடி சொன்ன மாதிரி என்னன்னா full and through the film வந்து காமெடி அப்படின்னு நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அந்த ஹர்ஷத் கான் இல்லை அப்படின்னு சொன்ன அந்த first half of the second half of the film இருக்குல்ல, அந்த ஒரு பகுதி வந்து முழுக்க முழுக்க எமோஷன்ஸுக்கு அதிக இடம் கொடுத்துருக்காங்க நல்லா பார்க்கும்போது. நிறைய எமோஷனல் சீன்ஸ் வந்து அந்த ஒரு பர்டிகுலர் ஒரு 20 to 30 minutes of the film வந்து அந்த ஒரு எமோஷனல் சைடு போகுது. விடிவி கணேஷ் அவர் வந்து அவரோட காமெடி சைடை மட்டுமே நம்ம இவ்வளோ நாள் பார்த்து ரசிச்சிருக்கோம். அவருக்கு இதில் ஒரு சின்ன ஒரு ஆர்க் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அவரோட எமோஷனல், அவர் எமோஷனலாக ஒரு ஸ்டோரி சொல்லும்போது நமக்குமே அது எமோஷனலாக ஹிட் ஆகுறது நம்மளால பார்க்க முடியுது.